ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையாகவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது laddu recipe. இந்த உருண்டை வந்து பாசி பயிரில் செஞ்ச உருண்டை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே டைமில் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி ஒன்று செஞ்சு கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் வந்து இன்றைக்கி நான் அரை கப்பு பாசி பயிர் எடுத்துக்கிட்டேன். அரை cup one twenty five M L கப்பில் வந்து அரை கப்பு பாசி பயிரை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, ஏன்னா தீஞ்சிரும். அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இது மூணு நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டுருங்க. கலர் சேஞ்ச் ஆகும். க்ரீன்லேருந்து ப்ரௌனிஷ் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். எப்போவாது ஈவினிங் டைமில் வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்களேன். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு laddu கொடுக்குற இடத்துல ரெண்டு laddu மூணு லட்டுன்னு கேட்பாங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்ட பின்னாடி நல்லா ஆறட்டுங்க. அதே கடாயில் வந்து இன்றைக்கி ஒன் தேர்ட் கப் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். ஒரு எண்பது எம்எல் கப்பு வெல்லம், அதோட மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெல்லம் தண்ணி நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. அதோட வந்து இது நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வந்து ஜலிச்சு விட்டுக்கரலாம். இது நல்லா ஜலிச்சு விட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம இங்கே வெல்லம் வந்து நல்லா தண்ணியாக இருக்குது. அதை நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க அந்த வெள்ளைப்பாகில். ஏன்னா இதுக்கு இந்த அளவுக்கு இந்த அளவு போதும், அதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். அதோட ஒன்னொரு கடாயில் வந்து தடுக்கா பேனில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாவோட நெய்யும் நல்லா சூடாக இருக்கணும். அதே நேரத்தில் வெள்ளைப்பாகும் சூடாக இருக்கணும். இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை வைக்க வேண்டாம், ஏன்னா நல்லா சூடாக இருக்கும் இல்லையா எல்லாமே. அந்த சூட்லேயே எல்லா மாவும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகட்டும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை பொறுக்கிற சூடில் தான் கை வைக்கணும். இப்போ ஸ்பூன்லேருந்து எடுத்துகிட்டு நல்லா நம்ம கை வச்சு நல்லா பெசரி விட்டுக்கரலாம். நல்லா மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே நல்லா மாவு, நெய், அதோட முந்திரி பருப்பு எல்லாம் ஃபுல்லாக எல்லா இதுக்கும் வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
லைட்டாக சூடு இருக்கோன்னே மிக்ஸ் பண்ணாதாங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும் இந்த laddu சாப்பிட உடனே. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ laddu பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதே டைமில் ரொம்ப டேஸ்டியான ரெசிபி இதுங்க. இதே மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. அப்படி நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா நெய் வந்து மறுபடியும் லைட்டாக ஒரு ஸ்பூன் சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. ஆனால் கரெக்டாக நான் சொல்கிற அளவுக்கு பண்ணால் கரெக்டாக வருங்க. ஏன்னா நிறைய வெல்லத்தில் தண்ணி ஊற்றினாலும் அப்புறம் மாவு ஃபுல்லாக தண்ணியாக போயிடும். ஆனால் நான் சொன்ன அளவுங்களே பண்ணுங்கள், கரெக்டாக வரும். எனக்கு ஒரு ஏழு laddu உருண்டை வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.